கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரோமர் 12:10. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த சகோதர சகோதரிகளோடு நாம் எப்பொழுதும் அன்பாகவும் பட்சமாகவும் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் அவருடைய கற்பனைகளை நிறைவேற்றும் போது தேவன் ஏற்ற வேளையில் நம்மை உயர்த்துவார். அவ்வாறு நாம் நடந்து கொள்ளவில்லை என்றால் நாம் தேவனிடத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்படுவோம். எனவே தேவன் நமக்கு கொடுத்த சகோதர சிநேகத்திலே நாம் பட்சமாயிருப்போம். ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொண்டு தேவனுடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.